முக்தீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். கருடன் தன்னை வருத்திய கத்துருவின் புதல்வர்களாகிய பாம்புகளைக் கொல்ல இந்த சிவனை வழிபட்டு பலன் பெற்றதாக வரலாறு. காஞ்சியில் ஏகாலியர் குலத்தில் தோன்றியவர் திருக்குறிப்பு தொண்டர். அடியார்களது ஆடைகளின் மாசு கழிப்பதால் தம்முடைய பிறப்பின் மாசு கழியும் என்ற தத்துவத்தை இவர் உணர்ந்தார். தங்கள் ஊருக்கு வரும் சிவனடியார்களின் துணிகளை வெளுத்துக் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டார். இவரது பெருமையை இறைவன் உலகறிய செய்ய விரும்பினார். ஒருநாள் சிவன் கிழிந்த உடையை உடுத்திக் கொண்டு விபூதி பூசிய உடலுடன் குளிரில் நடுங்கிக் கொண்டே திருக்குறிப்பு தொண்டரின் இல்லத்திற்கு வந்தார். அவரை வரவேற்று உபசரித்த திருக்குறிப்பு தொண்டர் சிவனடியாரின் அழுக்கடைந்த கந்தல் துணியையும் மெலிந்த உடலையும் கண்டு வருத்தமடைந்து, ஐயா, நான் சிவனடியார்களின் ஆடைகளை சுத்தம் செய்து கொடுத்துவிட்டுதான் மற்றவர்களின் ஆடையை துவைப்பேன். எனவே தாங்கள் தங்களது உடையை கொடுத்தால் உடனே சுத்தம் செய்து கொடுத்து விடுகிறேன் என பணிவோடு கேட்டார். இந்த குளிரில் இருக்கும் ஒரு ஆடையையும் உன்னிடம் கொடுத்துவிட்டால் என் பாடு திண்டாட்டமாகிவிடுமே என்றார் சிவன். திருக்குறிப்பு தொண்டர், ஐயா, அப்படி சொல்லாதீர்கள். விரைவாக துணியை காய வைத்து தருகிறேன் என்றார். இன்று மாலை பொழுது சாய்வதற்குள் துணியை வெண்மையாக்கி என்னிடம் தந்துவிட வேண்டும் என கூறி துணியையும் கொடுத்தார் சிவன். பின்பு வருண பகவானை அழைத்து புயலும் மழையுமாய் வீசச் சொன்னார். தொண்டர் கலங்கிவிட்டார். மழை நின்ற பாடில்லை. மாலையும் நெருங்கிவிட்டது. சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போனதே என்று வருந்திய தொண்டர் கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் வாழ்வதா என நினைத்து துவைக்கும் கல்லில் தலை மோதி உயிர்விட தயாரானார். அதற்கு மேலும் சோதிக்க விரும்பாத இறைவன் துவைக்கும் கல்லில் இருந்து தன் கையை நீட்டி தொண்டரின் தலை மோதாமல் தடுத்தார். அப்போது வானத்தில் பேரொளி பிறந்தது. இறைவன் அடியவரை நோக்கி, உன் பெருமையை இந்த உலகுக்கு உணர்த்தவே நாம் இவ்வாறு செய்தோம். இனி கையிலை வந்து எம்முடன் இருப்பீராக என கூறி மறைந்தார். திருக்குறிப்பு தொண்டரும் பகவானின் திருவடியை அடைந்தார். சலவைத் தொழில் எப்பேற்பட்ட தத்துவம் கொண்டது என்பதை இவ்வரலாறு உணர்த்துகிறது. இந்த வரலாறு நடந்த திருத்தலம்தான் காஞ்சிபுரம் முக்தீஸ்வரர் திருக்கோயில். காஞ்சிபுரம் காந்தி ரோட்டில் இக்கோவில் அமைந்துள்ளது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.